இப்படி ஒரு டயட் பிளான் ஃபாலோ பண்ணியும் என்னால் வெயிட் லாஸ் பண்ண முடியலன்னு இனி ஒருத்தர் கூட சொல்ல முடியாது. எல்லாருமே என்கிட்ட கேட்குறீங்க, அக்கா உங்களோட இந்த கருப்பு கவுனி கஞ்சியை குடிச்சா மட்டும் நான் வெயிட் லாஸ் ஆகிடுவேன் நான். இப்படி நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் பற்றின டவுட்ஸ் இருந்துட்டே தான் இருக்கு. உங்களுக்கான ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் தாங்க இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கட்டாயம் கருப்பு கவுனி கஞ்சி எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்திருக்க கருப்பு கவுனி அரிசி, கொள்ளு, பார்லி, பாசிப்பருப்பு இது எல்லாமே உங்கள் வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புக்குமே பல நன்மைகளை கொடுக்குது. இப்படி காலையில ஹெல்தியா சாப்பிட்டுட்டு லஞ்சுக்கும் டின்னருக்கும் கண்ட்ரோலே இல்லாம அன்ஹெல்தியா சாப்பிட்டீங்கன்னா எப்படிங்க வெயிட் லாஸ் ஆகும்? புரியலையா? லஞ்ச்ல ரைஸ் இவ்வளோ அதிகமா வச்சு கட்டு கட்டுன்னு கட்டினீங்கன்னா உங்க வெயிட் சுத்தமா குறையாது. இதுல காட்டியிருக்க அளவு மட்டும்தான் ரைஸ் எடுத்துக்கணும். அது மாதிரி உங்க பிளேட்ல கட்டாயமா ஃபைபருக்காக வெஜிடபிள்ஸ், புரோட்டீன்காக எக், அப்படி இல்லைன்னா நான்வெஜ் கூட நீங்க தாராளமா இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நமக்கு தெரிஞ்ச ரொம்ப ஈஸியான டின்னர் ஒன்னு தோசை, இன்னொன்னு இட்லி. இதையே எப்படி ஹெல்தியான வெயிட் லாஸ் ஃபுட்டா மாத்தலாம்னு பார்க்கலாமா? மக்கான் தோசை பொடி. இந்த வெயிட் லாஸ் பவுடரை டெய்லி தோசை மாவுல கலந்து கரெக்டாக ரெண்டு தோசை சாப்பிட்டா போதும், உங்க வெயிட் மட மடன்னு குறைஞ்சிடும். ரொம்ப ஹெல்தியான மக்கான், மைசூர் தால், கருப்புளுந்து, ஃபிளாக்ஸ் சீட், வெள்ளை எள்ளுன்னு நிறைய வெயிட் லாஸ் இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப முக்கியமான விஷயமே, நீங்க டயட் ஃபாலோ பண்ணும்போது இடையிடையில பசிச்சுன்னா அன்ஹெல்தியா எண்ணெய் பலகாரம், இனிப்பு பலகாரம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. இப்ப காட்டியிருக்க மாதிரி ஹெல்தியான டேட்ஸ் எடுத்துக்கலாம், நட்ஸ் எடுத்துக்கலாம், காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க வெயிட் லாஸ் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். கடைசியா காலையில வெறும் வயிற்றுல நம்ம எடுத்துக்கக்கூடிய வெயிட் லாஸ் ட்ரிங்க் நம்ம வெயிட் லாஸை ரொம்ப ஃபாஸ்டா பூஸ்ட் பண்ணும். நான் ஆவாரம் பூ ட்ரிங்க் தான் எடுத்துப்பேன். இதுல ஆவாரம் பூ, பட்டை, மல்லி, சோம்பு, சீரகம் எல்லாம் ஆட் பண்ணிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோல காட்டியிருக்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான கருப்பு கவுனி கஞ்சி பவுடர், நைட் டின்னருக்கான மக்கான் தோசை பவுடர், காலையில எம்டி ஸ்டொமக்ல குடிக்கக்கூடிய ஆவாரம் பூ ட்ரிங்க் பவுடர், மூணு பவுடரும் உங்களுக்கு வேணும்னா எங்களோட வெப்சைட் டீடைல் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.